இந்த படத்தில் நிழற்றப்பட்ட பகுதியின் சுற்றளவு எப்படி காண்றேன்னு விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த கேள்வி பார்க்குறதுக்கு இந்த கேள்வியை நாங்கள் பார்த்தாலே முழுக்க புரியக்கூடியதாக இருக்கும். இது இலகுவாக செய்யக்கூடியதாக இருக்கும். இதுதான் முக்கியமான கேள்வி. இது அதை விட இலகுவாக செய்யக்கூடிய கேள்வி. இதை பார்க்குறதுக்கு முதல் எங்களுக்கு வட்டத்தின் சுற்றளவு சம்மந்தமாக தெரியணும். அதனால் இந்த ரெண்டு கேள்வியும் பார்ப்போம். வட்டத்தின் சுற்றளவு சம்ம சம்மந்தமாக போட்டிருக்கோம். சுற்றளவுண்டா சுற்றி வர கூட்டுறது, வட்டமோ சதுரமோ என்ன இருந்தாலும் சுற்றி வர கூட்டுறது தான் சுற்றளவு. இங்கே இருக்கிறது ஒரு செவ்வகமும் இருக்குது, அதே நேரம் ஒரு அரை வட்டமும் இருக்குது. அப்போ சுற்றளவுண்டா சுற்றி வர கூட்டுறது, உள்ளால கூட்டுறையில் வெளியால் சுற்றி வர மட்டும் கூட்டுறது, உள்ளுக்க போக தேவையில்லை, சுற்றி வர மட்டும் கூட்டுறது. அதனால் இதுக்க போக தேவையில்லை. இப்போ சுற்றி வர மட்டும் கூட்ட போகிறோம். நாங்கள் எப்படி கூட்டுறேன்னு பார்ப்போம். இது பதினெட்டுன்னு தந்திருக்குது. அப்போ இதுக்கும் பதினெட்டு தான். இது பதினாலுன்னு தந்திருக்குது. இதுக்கும் இதுக்கும் சமனண்டு கேள்வியில் தந்திருக்கு. அதனால் இதுக்கும் பதினாலு தான். இப்போ சுற்றளவு காண்றதுக்கு சுற்றி வர கூட்டுறேன்னு சொன்னாங்க. இப்போ சுற்றி வர கூட்டுறோம் நாங்கள். கூட்டுறதுக்கு இந்த பக்கம் தேவை பதினெட்டு தெரியும், இந்த பக்கம் தேவை பதினெட்டு தெரியும், இந்த பக்கம் பதினாலுன்னு தெரியும். இவ்வளவு துண்டும் தேவை எங்களுக்கு. சுற்றளவுனா சுற்றி வர கூட்டுறது. அதனால் ஒரு புள்ளியில் ஆரம்பித்தோம்னா அப்படியே சுற்றி வர கூட்டுறோம். இது பதினெட்டு, இந்த துண்டு தெரியாது. இது பதினெட்டு, இந்த துண்டு பதினாறு. இப்போ இந்த தெரியாத துண்டை காணும். இது வந்து ஒரு அரை வட்டம். இது வந்து அரை வட்டம். அரை வட்டத்தின் சுற்றளவுக்கு சமன்பாடு ஏற்கனவே நாங்கள் காணொலியில் பார்த்துட்டோம். அதனால் அரை வட்டத்தின் சுற்றளவுக்கு சமன்பாடு முழு வட்டம்னா டூ பை ஆர்ன்னு சொல்லுவோம். முழு வட்டம்னா டூ பை ஆர். அரை வட்டம் இருக்கக்கூடிய அரையால் பிரிக்கணும்னா ரெண்டு ரெண்டும் வெட்டுப்பட்டால் பை ஆர்ன்னு வரும். அரை வட்டத்தின் சுற்றளவுக்கு சமன்பாடு பை ஆர், அதாவது வில்லின் நீளத்துக்கு, சுற்றளவுக்கு இல்லை, வில்லின் நீளத்துக்கு சமன்பாடு பை ஆர். இது ஏற்கனவே காணொலி போட்டோம், அதை பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க, விளங்கக்கூடியதாக இருக்கும். பையண்டா ஒன்றுமில்லை, இருபத்தி ரெண்டுங்கள் ஏழு. இப்போ நாங்கள் இந்த வில்லின் நீளத்தை மட்டும் காணப்போகிறோம். வில்லின் நீளத்தை கண்டால் சுற்றளவு கண்டுடலாம். பை ஆர் அண்டா பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டுங்கள் ஏழு, ஆறுக்கு பதிலாக போடணும். இங்கே ஆறுக்கு பதிலாக எப்படி போடுறோம்னு ஏற்கனவே காணொலியில் நிறைய பார்த்துட்டோம். ஆறையே போடணும். இதில் இருக்கிறது வந்து விட்டம், பதினாலுன்றது விட்டம், ஆறு என்றது மையத்திலேருந்து பரிதிக்குள்ள தூரம், மையத்திலேருந்து பரிதிக்குள்ள தூரம். விட்டத்தின் அரைவாசி தான் பதினாலு. அப்போ விட்டத்தின் அரைவாசி தான் ஆறு. அப்போ பதினாலு அரைவாசி ஏழு. அப்போ ஏழு தான் ஆறு என்றது. விட்டத்தின் அரைவாசி ஆறு என்று சொல்லுவோம். அப்போ ஏழு இங்கே ஏழையும் ஏழையும் சுருக்கினா வில்லின்ற நீளம் வந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அப்போ இந்த துண்டு இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இப்போ சுற்றளவை நாங்கள் இலக்குவாவே கண்டலாம். இப்போ சுற்றளவு காண்றதுக்கு இது இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இப்போ சுற்றளவு ஏதாவது ஒரு புள்ளியிலேருந்து ஆரம்பித்தோம்னா இது பதினெட்டு. அப்போ சுற்றளவு காண்றதுக்கு பதினெட்டு கூட்ட போகிறோம். இந்த துண்டின் நீளத்தையும் அது வந்து இருபத்தி ரெண்டு. சுற்றளவுனா சுற்றி வரத்தான் கூட்டுறது, உள்ளுக்க போகக்கூடாது, இது பிழையானது. அதனால் சுற்றி வர அடுத்த பதினெட்டு கடைசியாக முடிகிற இடம் பதினாலில் முடியுது. இப்போ இவ்வளோத்தையும் கூட்டி விட்டோம்னா எங்களுக்குரிய விட வந்துடும். பதினெட்டையும் இருபத்தி ரெண்டையும் கூட்டினோம்னா நாற்பது, நாற்பதையும் பதினெட்டையும் கூட்டினோம்னா ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி எட்டையும் பதினாலையும் கூட்டினோம்னா எழுபத்தி ரெண்டு. அப்போ இதுக்குரிய விட வந்து எழுபத்தி ரெண்டு. இது இந்த சுற்றளவு, இந்த படத்தின் சுற்றளவு எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அலகோட கொடுக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பயன்படுத்தி ரெண்டாவது செய்யலாம். ரெண்டாவது செய்துட்டோம்னா மூன்றாவது செய்துட்டோம்னாலே நாலாவது இலகுவாக செய்திடலாம். இப்போ நாங்கள் ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். முதலாவது கேள்வி விளை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாட்டி திருப்பி இருக்க பார்த்தீங்கன்னா இன்னும் இலகுவாக புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். முதலாவதுக்கு எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், ரெண்டாவதுலேயும் முக்கோணமும் இருக்குது, ஒரு அரை வட்டமும் இருக்குது. இது வந்து விட்டம் பதினாலுன்னு இருந்தது, இங்கே விட்டம் ஏழு சென்டிமீட்டர்னு இருக்குது. அப்போ விட்டம் பதினாலு, ஆறை சமனாக இருந்தால் அது இந்த வில்லின நீளம் சமனாக இருக்கும். ஆறை அரைவாசியாக இருக்கக்கூடிய வில்லின நீளம் அரைவாசியாக தான் இருக்கும். இது இந்த வில்லின நீளம் இருபத்தி ரெண்டுன்னு வந்து அப்போ இது கட்டாயம் பதினொன்றுன்னு தான் வரும். ஆரைகள் சமனாக இருந்தால் வில்லின நீளம் கட்டாயம் சமனாக வரும். ஆரைகள் இங்கே வேறுபடுது, அரைவாசியாக மாறுது. விட்டம் அரைவாசியாக மாறுறபடியாக ஆரையும் அரைவாசியாக தான் மாறும். அப்போ வில்லின நீளமும் அரைவாசியாக தான் மாறும். அதை நாங்கள் செய்து பார்த்தா இன்னும் புரியக்கூடியதாக இருக்கும். அதை செய்து பார்ப்போம் நாங்கள். அப்போ இது வந்து பதினோரு சென்டிமீட்டர்னு வரப்போகுது. பதினோரு சென்டிமீட்டர்னு வரப்போது இந்த வில்லின்ற நீளம். அதை நாங்கள் இப்போ செய்வோம். அரைவட்டத்தின் சமன்பாடு சுற்றளவுனா சுற்றி வர கூட்டுறது. அப்போ இந்த புள்ளியில் ஆரம்பித்தோம்னா இது தேவை நாலு சென்டிமீட்டர், இது தேவை, இதுவும் இது சமன்றபடியே இது நாலு சென்டிமீட்டர். சுற்றி வரத்தான் கூட்டுவோம், உள்ளுக்க போகக்கூடாது. அப்போ இந்த இது தேவை, இது தெரியாது. இப்போ இதை காண்றதா எங்களுக்கு வேலை. அரைவட்டத்தின் வில்லின நீளத்துக்கு சமன்பாடு பை ஆறுன்னு சொல்லிட்டோம். பையுக்கு பதிலாக இருபத்தி ரெண்டுங்கு ஏழு தர ஆரைக்கு பதிலாக இங்கே விட்டம்தான் ஏழுன்னு வந்துருக்கு. ஆறுன்றது விட்டத்தின் அரைவாசி. இப்போ ஏழை ரெண்டாக பிரித்தா தான் ஆறுன்றது வரும். விட்டத்தின் அரைவாசி தான் ஆறு. இந்த ஏழையும் இந்த ஏழையும் சுருக்கணும்டா எங்களுக்கு அது இந்த வில்லின நீளத்துக்குரிய சமன்பாடு வந்துடும். வில்லின நீளத்துக்குரிய நீளம் வந்துடும். ஏழையும் ஏழையும் சுருக்கிட்டோம். ரெண்டாள் மேலைங்களையும் சுருக்கினா ரெண்டாள் ரெண்டு சுருக்கினா ஒன் ஒரு முறை இருபத்தி ரெண்டு ரெண்டாள் சுருக்கணும்னா பதினொன்று. அப்போ பதினோரு சென்டிமீட்டர் ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம். அரைவாசி தான் வரும், அரைவாசி வருமன்றபடியாக பதினோரு சென்டிமீட்டர் தான் வருமண்டு பையார் போட்டுட்டு காண்றோம். ஆரைகள் சமனாக இருந்தால் வில்லு நீளங்கள் சமனாக இருக்கும். ஆறை அரைவாசியாக இருக்கிறபடியாக வில்லு நீளம் அரைவாசியாக தான் இருக்கும். அப்போ இங்கே இருபத்தி ரெண்டு வந்தது, அப்போ இங்கே பதினொன்று தான் வரும்னு சொன்னாங்க. இப்போ சுற்றளவு கண்டுவிட்டால் இலகுவாக முடிஞ்சிடும். சுற்றளவு காண்றதுக்கு நாங்கள் சொன்ன மாதிரியே ஒரு இடத்துல இந்த ஆரம்பித்தா அதே இடத்துல முடியணும். இந்த நீளம் நாலு, இந்த நீளம் நாலு, இந்த நீளம் பதினொன்று, அவ்வளோத்தையும் கூட்டி விட்டால் சரி.
நாலு சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர், பதினோரு சென்டிமீட்டர். இதை கூட்டினோம்னா நாலு நாலு எட்டு, எட்டையும் பதினொன்றையும் கூட்டினோம்னா பத்தொன்பது சென்டிமீட்டர்னு வந்து. இப்போ இந்த வில்லின நீளம் பத்தொன்பது சென்டிமீட்டர். இந்த உருவத்தின் நிழற்றப்பட்ட பகுதியின் சுற்றளவு பத்தொன்பது சென்டிமீட்டர். இதே மாதிரி மூன்றாவது நாலாவது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது பார்த்துட்டோம்னா இந்த கேள்வியை பார்த்துட்டோம்னா இந்த கேள்வி அதை விட இலகுவானது எப்படி என்று பார்ப்போம் நாங்கள். இப்போ மூன்றாவது கேள்விக்கு வில்லின நீளம் காணணும். நிழற்றப்பட்ட பகுதின்னு கேட்டபடியாக நிழற்றப்பட்ட பகுதியை முதல்ல இனங்காண தெரியும். நிழற்றப்பட்ட பகுதி வந்து இது இது எல்லாம் இல்லை, இந்த பகுதி தான் நிழற்றப்பட்டிருக்கு. அப்போ இவ்வளவும் தான், இவ்வளவு சுற்றளவு தான் நாங்கள் காணணும், மற்ற ஒன்றும் காண தேவை. நிழற்றப்பட்ட பகுதியின் மட்டும் கேட்டபடியாக. இப்போ இதுக்கு தேவை இந்த துண்டு தேவை, இந்த துண்டு தேவை, இந்த துண்டு தேவை, இந்த துண்டு, அதாவது நாலு நாலு பிரிவாக கூட்டணும். இது பதினாலுன்னு தந்திருக்கு, இதுக்கும் பதினாலுன்னு தந்திருக்குது. இப்போ ஆரைகள் சமனாக தான் இருக்கும். அப்போ இதுக்கும் பதினாலு. இந்த சின்ன சின்ன ஆரைச்சிறைன்ற ஆரை வந்து பதினாலு. அதே மாதிரி இந்த பெரிய ஆரைச்சிறைன்ற ஆரை வந்து இதுவும் பதினாலு, இதுவும் பதினாலுன்றபடியாக மொத்தமாக இந்த பெரிய ஆரைச்சிறைன்ற ஆரை வந்து இருபத்தி எட்டு, பதினாலையும் பதினாலையும் கூட்டினா இருபத்தி எட்டு. புரியுமா நினைக்கிறேன். மொத்தமாக இவ்வளவு நீளமும் இருபத்தி எட்டு, அதில் இவ்வளவும் வந்து பதினாலு. இப்போ நாங்கள் காண வேண்டியது இந்த பெரிய ஆரைச்சிறையை பயன்படுத்தி இதுகின்ற நீளத்தை காணணும். அதே மாதிரி இந்த சிறிய ஆரைச்சிறையை பயன்படுத்தி இந்த நீளத்தை காணணும். நிழற்றப்பட்ட பகுதி காண்றதுக்கு இந்த நீளத்தை காணணும். இது வந்து சிறிய ஆரைச்சிறைன்ற வில்லின நீளம். அதே மாதிரி இந்த துண்டு காணணும், அது பெரிய ஆரைன்ற வில்லின நீளம், பெரிய ஆரைன்ற பெரிய ஆரைச்சிறைன்ற வில்லின நீளம். இது ரெண்டையும் கண்டுட்டோம்னா இது பதினாலு, இது பதினாலு கூட்டி விட்டால் நிழற்றப்பட்ட பகுதின்ற வந்துடும். இப்போ நாங்கள் கதைக்காமல் செய்வோம். ஆரைச்சிறைன்ற சுற்றளவு சமன்பாடு தெரியும் எங்களுக்கு. கோணம் முந்நூற்றி அறுபது வட்டத்தின் மொத்த கோணத்தின் மேல் எந்த ஆரைச்சிறை தந்திருக்கோ அந்த கோணத்தை போட்டு தீட்டா தர டூ பை ஆர்ன்னு போடுவோம். இதுலேருந்து சுருக்கி எடுக்கலாம் நாங்கள். இப்போ சுருக்கி பார்ப்போம். முந்நூற்றி அறுபதின் மேல் தீட்டா வந்து அறுபதுன்னு தந்திருக்கு, அறுபதுல நாற்பதுன்னு தந்திருக்குது, நாற்பத்தஞ்சுன்னு தந்திருக்கு. தர டூ பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டுங்கள் பை ஆறுண்டே போடுவோம். இப்போ இதை சுருக்குவோம். இருபத்தி ரெண்டுங்கள் ஏழு தர ஆரைக்கு பதிலாக எத்தனை இது போடணும். பெரிய ஆரைச்சிறையை போட்டால் பெரிய ஆரைச்சிறைன்ற வில்லின நீளத்தை முதல்ல காணுவோம். பெருசின்ற வில்லின நீளம் இந்த நீளத்தை காண்றதுக்கு இவ்வளவு ஆரையும் போடணும். இது வந்து இருபத்தி எட்டு. நட்டப்பட்ட பகுதி காண்றதுக்கு பெரிய ஆரைன்ற வில்லின நீளம் காணணும். இப்போ இருபத்தி எட்டுண்டு இருக்குது. அதே மாதிரி சிறிய ஆரைன்ற வில்லின நீளமும் காணணும். இது பெரிய ஆரைன்ற வில்லின் நீளம், நீளத்துக்குரிய சமன்பாடு. இப்போ இதை சுருக்கி விட்டோம்னா எங்களுக்குரிய வில்ல நீளத்துக்கு வந்து வில்ல நீளம் வந்துடும். இப்போ சுருக்கும் ஏழால் இருபத்தி எட்டை சுருக்கினோம்னா நாலு முறை, நாற்பத்தைந்தால் முந்நூற்றி அறுபது சுருக்கினோம்னா ஒன்றின் கீழ் எட்டு முறை, நாற்பத்தைந்தால் முந்நூற்றி அறுபது சுருக்கினோம்னா ஒன்றின் கீழ் எட்டு. இப்போ எட்டையும் நாலையும் சுருக்கினோம்னா இங்கே ரெண்டு, ரெண்டையும் ரெண்டையும் சுருக்கினோம்னா ஒரு முறை. இப்போ விட வந்து ஒன்றால் இருபத்தி ரெண்டு பிரிக்கணும்னா இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த பெரிய வில்லு நீளம் கண்டுட்டோம், இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். நாங்கள் ஏற்கனவே இங்கே பார்த்துருக்கோம் ரெண்டாவது கேள்வியில் ஆறை அரைவாசி ஆகும்போது வில்லு நீளமும் அரைவாசியாக மாறும்னு சொல்லியிருக்கோம். ஆறை இதுகின்ற பெரிய வில்லுன்ற வில்லின் நீளம் பெரிய வில்லு பெரிய ஆரைச்சிறைன்ற வில்லின் நீளத்துக்கு ஆறை வந்து பதின் இருபத்தி எட்டு, சிறிய ஆரைச்சிறைன்ற வில்லின் நீளம் பதினாலு. இருபத்தி எட்டுன்ற அரைவாசி தான் பதினாலுன்றபடியாக வில்லின் நீளமும் அரைவாசியாக போகுது. அதை நாங்கள் செய்வோம். அப்போ சிறிய வில்லின் நீளம் அதுக்கும் முந்நூற்றி அறுபதின் மேல் நாற்பத்தி ஐந்து தர டூ பை ஆர் தான். இதை சுருக்க போகிறோம். முந்நூற்றி அறுபதையும் நாற்பத்தைந்தையும் சுருக்கினோம்னா ஒன்றின் கீழ் எட்டு, எட்டையும் ரெண்டையும் சுருக்கினோம்னா நாலு. அப்போ ஒன்றின் கீழ் நாலு தர பை ஆர், பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு ஏழு, ஆறைக்கு பதிலாக இங்கே சிறிய வில், சிறிய வில்லின்ற ஆறை, சிறிய வில்லின்ற ஆறை பதினாலு. இப்போ சுருக்குவோம். ஏழையும் பதினாலையும் சுருக்கினோம்னா ரெண்டு முறை, ரெண்டையும் நாலையும் சுருக்கினோம்னா ரெண்டு முறை, ரெண்டையும் இருபத்தி ஒன்று ரெண்டையும் சுருக்கினோம்னா பதினொன்று. ஆகவே பதினோரு சென்டிமீட்டர். அரைவாசியத்தான் வரும்னு சொன்னாங்க. இங்கே இருபத்தி ரெண்டு வந்தது, இங்கே பதினொன்று வந்திருக்கு. அப்போ சரி, இப்போ நாங்கள் மொத்தமாக சுற்றளவை சுற்றி வர கூட்டி விடுவோம். சுற்றளவை காணுவோம். நிழற்றப்பட்ட பகுதியின் சுற்றளவுண்டா ஏதாவது ஒரு புள்ளியிலேருந்து ஆரம்பித்தோம்னா இந்த துண்டின் நீளம் காணணும். இது பதினோரு சென்டிமீட்டர்னு கண்டுட்டோம். அதே மாதிரி இந்த துண்டின் நீளம் பதினாலுன்னு தந்திருக்கு. இந்த துண்டின் நீளம் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர்னு கண்டுட்டோம். இந்த துண்டின் நீளம் இது பதினாலுன்றபடியாக மேலே இருக்கிறதும் பதினாலு. அப்போ மொத்தமாக கூட்டுவோம். சுற்றளவு சமன் இருபத்தி ரெண்டு சக பதினொன்று சக பதினாலு சக பதினாலு. இப்போ இதை கூட்டி விட்டோம்டா சரி, இருபத்தி ரெண்டும் பதினொன்றும் முப்பத்தி மூன்று, முப்பத்தி மூன்றும் பதினாலும் நாற்பத்தஞ்சு, சாரி இருபத்தி ரெண்டும் பதினொன்றும் முப்பத்தி மூன்று, முப்பத்தி மூன்றும் பதினாலும் நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழும் பதினாலும் அறுபத்தி ஒன்று. அப்போ இதுக்குரிய விட வந்து அறுபத்தி ஒரு சென்டிமீட்டர் அளவு கட்டாயம் போடணும், அறுபத்தி ஒரு சென்டிமீட்டர். இதே மாதிரி நாலாவது கேள்வி நாங்கள் இலகுவாக செய்துட்டு போயிடலாம். இதை விட இலகுவானது நாலாவது கேள்வி, ஆனால் கொஞ்சம் பெரிய படம் மாதிரி இருக்கும், ஆனால் இலகுவானது. இதே மாதிரி கோணங்கள் ஒன்றும் போட தேவையில்லை, இதை விட இலகுவாக செய்துட்டு போயிடலாம். அது எப்படின்னு பார்ப்போம். இது இந்த சுற்றளவு காண்றதுக்கு எங்களுக்கு தே தேவையானது நிழற்றப்பட்ட பகுதி என்றபடியாக ஏதாவது ஒரு புள்ளியிலேருந்து ஆரம்பிப்போம். இந்த புள்ளியிலேருந்து ஆரம்பித்தோம்னா இந்த புள்ளியிலேருந்து ஆரம்பித்தோம்னா இந்த துண்டின் நீளம் தேவை. இது ஒரு அரை வட்டம், இது ஒரு அரை வட்டம். அப்போ இந்த துண்டின் நீளம் தேவை. விட்டம் தந்திருக்கு ஏழு, அதிலிருந்து அரை வட்டத்தின் வில்லின நீளம் காணலாம். அதே வில்லின் அதே மாதிரி இந்த பக்கம் இந்த துண்டின் நீளம் தேவை. இதுக்கும் விட்டம் தந்திருக்கு. அப்போ இதுன்ற சுற்றளவு காண்றதுக்கு நாங்கள் இந்த துண்டின் நீளம் காணணும், அதே நேரம் இந்த துண்டின் நீளம் காணணும். அப்படியே சுற்றினோம்னா இந்த அரை வட்ட துண்டின் நீளம் காணணும். மொத்தமாக பார்த்தோம்னா மூன்று அரை வட்டம் இருக்குது. இது ஒரு அரை வட்டம், இது ஒரு அரை வட்டம், அதாவது இது ஒரு அரைவட்ட துண்டு, அதே மாதிரி இது ஒரு அரைவட்ட துண்டு, இது பெரிய அரைவட்ட துண்டு. இந்த மூன்று அரைவட்டத்தையும் காணணும். கண்டத்தான் நிழற்றப்பட்ட பகுதியின் சுற்றளவு வரும். இந்த முதலாவது நாங்கள் போட்ட அரைவட்டம் வந்து இதே அளவு தான் ஆரை இருக்குது, அதாவது விட்டமும் இருக்குது, ஆரையும் விட்டமும் விட்டம் எந்த அளவு இருக்கோ அதே மாதிரி ஆரையும் சமனாக, விட்டங்கள் சமனாக இருந்தால் ஆரையும் சமனாக தான் இருக்கும். அப்போ இந்த வில்லின நீளம் அளவு தான் இந்த வில்லின நீளம். அப்போ இதை கண்டு விட்டோம்னா இதை ரெண்டாக பிரிக்க விட்டோம்னா இது வந்துடும். அல்லது முழு வட்டம் ரெண்டையும் சேர்த்து முழு வட்டம் ஒன்று பார்க்கலாம். அடுத்து இதை காண்றதுக்கு இது வந்து ஒரு அரை வட்டம், அரை வட்டத்தின் ஆரையெல்லாம் தந்துருக்கு. அப்போ காணலாம். நாங்கள் அரை வட்டத்தின் சமன்பாடு ஏற்கனவே போட்டுட்டோம். அரை வட்டத்தின் சமன்பாடு பை ஆர், அரை வட்டத்தின் வில்லின நீளத்தின் சமன்பாடு பை ஆர், அதை பயன்படுத்தி செய்யலாம். இப்போ பெரிய அரை வட்டம் சிறிய அரை வட்டம் என்று ரெண்டு இருக்குது. பெரிய அரை வட்டத்தை முதல்ல காணுவோம். பெரிய அரை வட்டத்துக்கு எல்லாத்துக்குமே பை ஆர் தான். அப்போ பெரிய அரை வட்டத்தை முதல் காணுவோம், அதின் வில்லின நீளத்தை காணுவோம். பைக்கு பதிலாக எப்போவுமே இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு தான். ஆரைக்கு பதிலாக பெரிய அரைவட்டத்துக்கு இது பெரிய அரைவட்டம், இதுகின்ற ஆரை வந்து மையத்திலேருந்து பரிதிக்குள்ள தூரம் தான் ஆறு. அப்போ ஏழு, பெரிய அரைவட்டத்துக்கு ஏழு சென்டிமீட்டர். அப்போ ஏழு சென்டிமீட்டர் போடுவோம் நாங்கள், ஏழு சென்டிமீட்டர். இப்போ இதை சுருக்கி விட்டோம்னா எங்களுக்கு வில்லின நீளம் வந்துடும். ஏழையும் ஏழையும் சுருக்கினோம்னா இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அதே மாதிரி சிறிய அரைவட்டத்தை காணோம் நாங்கள். இது சிறிய அரைவட்டம், இதுகின்ற ஆறை வந்து விட்டம் ஏழுன்னு தந்திருக்கு, விட்டம் ஏழுன்னு தந்திருக்கு. அப்போ ஆறை ஏழுன்ற அரைவாசி, இதுகின்ற ஏழு இது ஏழுன்ற அரைவாசி என்றால் கட்டாயம் வில்லு நீளமும் அரைவாசியாக தான் இருக்கும். ஏற்கனவே நிறைய கணக்கு பார்த்தபடியாக அரைவாசியாக தான் இருக்கும். அப்போ இது இந்த அரைவாசியாக தான் இருக்க போது வில்லின நீளம். இருந்தாலும் நாங்கள் செய்வோம் அதையும். சிறிய அரைவட்டத்தின் வில்லின நீளம், சிறிய அரைவட்டத்தின் வில்லின் நீளம் இல்லாட்டி ரெண்டையும் சேர்த்து ஒரு முழு வட்டம்னு எடுத்துடலாம். இந்த அரைவட்டத்தையும் சேர்த்து இந்த அரைவட்டத்தையும் சேர்த்து ஒரு முழு வட்டம்னு எடுக்கலாம். நாங்கள் அரைவட்டமாகவே காணுவோம். அரைவட்டத்துக்கு பை ஆர், பைக்கு பதிலாக தெரியும் இருபத்தி ரெண்டு இங்கு ஏழு தர ஆறுக்கு பதிலாக விட்டம் தான் தந்திருக்கு ஏழு சென்டிமீட்டர். சின்ன வட்டத்துக்கு விட்டம் ஏழு சென்டிமீட்டர் தந்திருக்கு. அப்போ ஆறு அதுன்ற அரைவாசியை தான் கட்டாயம் இருக்கும். விட்டத்தின் அரைவாசி தான் ஆறு. அப்போ இதை சுருக்கினோம்டா அந்த வில்லுன்ற நீளம் வந்துடும் எங்களுக்கு. இதை சுருக்குவோம் நாங்கள். ஏழையும் ஏழையும் சுருக்கலாம். ஏழு ஏழால் சுருக்கினா ஒன்று ஒன்று, ரெண்டால் சுருக்கினா ஒன்று ரெண்டு, இருபத்தி ரெண்டு ரெண்டால் சுருக்கினா பதினொன்று. இப்போ பெருக்கினோம்டா சரி பதினோரு சென்டிமீட்டர். அரைவட்டத்தின் வில்லு நீளம் பதினோரு சென்டிமீட்டர். அப்போ இதுகின்ற இந்த வில்லுன்ற இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர்ண்டா அது இந்த ஆறு அரைவாசியாக இருக்கக்கூடிய இது பதினொன்று தான் கட்டாயம் பெறும். பதினோரு சென்டிமீட்டர். இது இந்த ஆரைக்கு இது சமன், அதனால் இதுக்கும் பதினோரு சென்டிமீட்டராக வரும். அப்போ அதையே எழுதி விடலாம் நாங்கள். ஆரைகள் சமனாக இருக்கிறபடியாக வில்லுன்ற நீளமும் சமன், அல்லது திரும்ப அதை காண்றாலும் காணலாம், சமனாக தான் இருக்கும். அதனால் சமன் என்று எழுதுகிறோம் பதினோரு சென்டிமீட்டர். இப்போ சுற்றளவு காண்றதுக்கு சுற்றி வர கூட்டி விட்டால் சுற்றளவு வந்துடும். இப்போ சுற்றி வர கூட்டுவோம் நாங்கள். முதல்ல கூட்ட வேண்டியது ஏதாவது ஒரு புள்ளியில் ஆரம்பித்தோம்னா, இந்த புள்ளியில் ஆரம்பித்தோம்னா இந்த துண்டு தேவை, இது பதினொன்று தெரியும். இந்த துண்டு தேவை, இதுக்கும் பதினொன்று தெரியும். இந்த வில்லின நீளம் தேவை, இது இருபத்தி ரெண்டு தெரியும். இப்போ மொத்தமாக கூட்டி விட்டோம்னா எங்களோட சுற்றளவு வந்துடும். சுற்றளவு சமன் பதினோரு சென்டிமீட்டர் சக இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இன்னொரு பதினோரு சென்டிமீட்டர். இவ்வளோ வந்தால் அதுன்ற சுற்றளவு. இப்போ இதை கூட்டி விட்டோம்னா எங்களுக்கு இவ்வளோ வந்துடும். இருபத்தி ரெண்டும் இருபத்தி ரெண்டும் இதையும் இதையும் கூட்டினோம்னா முப்பத்தி மூன்று, இதையும் கூட்டினோம்னா நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். அப்போ இதுக்குரிய விட வந்து நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். அப்போ இது இந்த சுற்றளவுக்குரிய சுற்றளவு வந்து நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். இந்த படத்தின் சுற்றளவு நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர், நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். அப்போ நாங்கள் நாலு படத்தின் சுற்றளவு கண்டுட்டோம். இதுன்ற சுற்றளவு வந்து எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர்னு வந்தது. இது இந்த சுற்றளவு வந்து பத்தொன்பது சென்டிமீட்டர்னு வந்திருக்குது. அதே மாதிரி மூன்றாவது சுற்றளவு மூன்றாவது சுற்றளவு அறுபத்தி ஒரு சென்டிமீட்டர்னு வந்திருக்கு. நாலாவது சுற்றளவு மொத்தமாக நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர்னு வந்திருக்கு. ஒரு வித்தியாசமான நிழற்றப்பட்ட பகுதியின் சுற்றளவு கண்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த படத்தின் சுற்றளவுக்கு சமன்பாடு போட்டு விடை என்ன வரும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இதுக்கு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி முந்நூற்றி அறுபதின் மேல் அறுபது தர டூ பை ஆறுன்னு போட்டு இதையும் இதையும் சுருக்கினா ஒன்றின் கீழ் ஆறு ரெண்டு வரும். ஆறையும் ரெண்டையும் சுருக்கினா மூணு ரெண்டு வரும். ஒன்றின் கீழ் மூன்று தர பை ஆர், பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு கீழ் ஆறைக்கு பதிலாக இது ஒரு ஆறு, இது வந்து இருபத்தி ஒரு சென்டிமீட்டர். அப்போ இந்த இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் அடிப்படையாக வச்சுக்கொண்டு இந்த வில்லின நீளத்தை நாங்கள் காணலாம். இது ஒரு ஆரைச்சரியாக இருக்கக்கூடிய வில்லின நீளத்தை காணலாம். அதோட இதை கூட்டினா இது ஒரு சமபக்க முக்கோணம்ன்றபடியாக இது எத்தனை வரும். அதுக்கேற்ற மாதிரி கண்டு விடையை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இதுக்கு நாங்கள் ரெண்டு விட தாரம், அதில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவது விட ரெண்டாவது விட ரெண்டு விட தாரம், அதில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவது விட வந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், ரெண்டாவது விட வந்து நாற்பத்தி மூன்று சென்டிமீட்டர். இந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டா நாற்பத்தி மூன்றா சரியான விடைன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய இருக்கும், கொஞ்சம் பெரிய காணொலியாக தான் போயிட்டு இறுதி வரைக்கும் பார்த்துருந்தா நீங்கள் ஏதோ கற்றுக்கொள்ளணும்ன்ற ஆர்வத்தோடு பார்த்துருக்கீங்கன்ற அர்த்தம். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலியோடு சந்திப்போம். இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ச்சியாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.